என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மாரந்தை பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கள்ளத்திகுளம் என்ற கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசிக்கிறாங்க. அது அருகாமையிலும் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசித்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ கோவை சார்ந்த ஒரு தனியார் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா சோலார் அந்த மின் வளாகம் வந்து அமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்களெல்லாம் அழித்து, அதே போல் நத்தம் புறம்போக்கு, இன்னும் அந்த ஒரு நடவழி பாதைகள் போகக்கூடிய நிறையா விஷயங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி கோவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்றலை அந்த மின் வளாகம் இருக்குல்லையா, அதை அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து இங்கே நடக்கிறதா வந்து சொல்லப்படுது. இது சம்பந்தமாக அந்த ஊரை சார்ந்த மக்கள் வந்து பல முறை வந்து காவல்துறையிலேருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பல முறை வந்து மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் இவங்க போராடக்கூடியவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை வந்து மிரட்டுறாங்க. எதுக்கு வீடியோலாம் நீ எடுக்கிற, நீ என்ன இது நிர்வாகம் பண்ணுற மாதிரியா மேற்கொண்டு பண்ணுற மாதிரி அந்த மக்கள் மீது வந்து பொய் வழக்கெல்லாம் நிறையா வந்து காவல்துறை வந்து பதிவு, அதாவது இதை எதிர்த்து கேட்டனால வந்து பார்த்திங்கன்னா பொய் வழக்கெல்லாம் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த சோலார் மின் வளாகம் வந்து அமைக்கிறனால என்னென்ன பாதிப்பெல்லாம் வருதுன்னா, அவங்களோட நிலத்தடி நீர்மட்டமாக இருக்கட்டும், இல்லை விவசாயத்துக்கு சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை பக்கத்தில் இருக்கிற வனத்துறையில் இருக்கக்கூடிய வனவிலங்குகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பாதிப்புகள் வந்து ஏற்படுத்துது. அதனால் வந்து இங்கே அமைக்க வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமான முழு தகவல் வந்து இப்போ நம்மளுடைய மூவேந்தர் மீடியாவுக்கு தொடர்பு கொண்டு அந்த ஊரை சார்ந்த ஒரு சகோதரர் வந்து நமக்கு வந்து தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த காணொலி வந்து இதில் பதிவு செய்கிறேன் பாருங்கள். உண்மையிலே ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. மக்களுடைய ஒரு வேதனையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த ஆடியோவை இதில் பதிவு செய்கிறேன் பாருங்கள்.
வந்தோடனே மிரட்டுது. அது வரது ஃபாரஸ்ட்ல இருந்து வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஃபாரஸ்ட்ல இருந்து வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆ கொடுத்தாச்சு, எல்லா பக்கமும் கொடுத்தாச்சு. என்ன சார், நான் எதுக்கு வீடியோ எடுக்க கூடாது? நீங்க எடுக்கீங்களா? நான் எடுக்க கூடாதா? நீங்க எடுக்க, நான் எடுக்க கூடாதா? ஆ என்ன மிரட்டுதீங்க? நான் பயப்பட மாட்டேன் சார், நான் பயப்பட மாட்டேன். நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, நாங்களும் எடுக்க. ஆ விட மாட்டோம்.
என்ன பணம் வந்திருக்கா? பணமா? பணத்தை வாங்கிட்டு என்ன அதிகாரம் பண்ணுதீங்க? நீங்க மக்களுக்கு இருக்கீங்களா இல்ல சோலாருக்கு இருக்கீங்களா? நீங்க மக்களுக்கு இருக்கீங்களா? வர சொல்லுங்க சார், வர சொல்லுங்க சார். இருங்க ஆளு எல்லாரும் இருங்க. வரட்டும் வரட்டும், ஆளு வரட்டும் வரட்டும். ஊரோட வரோம் சார். வேணும் வர சொல்லுங்க, வேணும் வர சொல்லுங்க சார், வேணும் வர சொல்லுங்க சார். நீங்க ஊரோட வரோம், வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. எல்லாம் நெஞ்சதான் உங்க பேரு. ஆ, மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சார். ஆ, என்ன சார் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வந்தோடனே ஏட்டி முடிக்கு பேசுறியா? ஆ, என்ன பயப்படணுமா? ஆ ஆ, எப்படி மாறுது வீடியோ? பயப்படுதானே? பயப்பட வேணாம் சார். சாதி பத்தி பேசக்கூடாது. சாதி பத்தி பேசுறாங்க. என்ன சார் சாதி பத்தி பேச உங்களுக்கு என்ன உரிமை உண்டு? ஆ ஆ, வர சொல்லுங்க.
என்ன பிரதர், என்ன பிரதர் இந்த ஆலங்குளத்தில் ஏதோ பிரச்சனை இந்த போட்டிருந்தீங்க பார்த்தேன், அது என்ன பிரச்சனை?
இப்போ ஆலங்குளத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மாராந்தி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கள்ளத்திக்குளம் கிராமம்ண்ணே.
எந்த எந்த மாவட்டம்? ம் சரிங்க.
ஆமாண்ணா, இந்த கள்ளத்திக்குளம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இரநூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்குது.
ஆ.
ஆமாம், ரெண்டு ஊர் இருக்குது. ரெண்டும் சேர்த்து நம்மளுக்கு ஒரு நானூறு குடும்பங்கள் இருக்குது கள்ளத்திக்குளத்தில்.
ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபருக்கு சொந்தமான ரெண்டு ஓனருக்கு சொந்தமான ரெண்டு இடம் இருக்குது. ஒரு ஓனருக்கு வந்து நூற்றி எண்பது ஏக்கர் தனியாக இருக்குது, இன்னொருத்தருக்கு எண்பது ஏக்கர் தனியாக இருக்குது.
ம். ம்.
ரெண்டு பேருமே அதில் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இடத்தோட தன்மை பார்த்தீங்கன்னா நஞ்சையில் வருது.
ம்.
எல்லாத்துலேயும் அந்த இடத்துல மா, பலா, நெல்லி, சப்போட்டா, தேக்கு, வேம்பு, நாவ மரம், புங்க மரம், மற்றும் பல வகையான மரங்களை பயிர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
குறைஞ்சபட்சம் லட்ச பல லட்சம் மரங்கள் இருக்கும் நம்மளுக்கு இதில் வந்து.
ம்.
ஆமாம், இந்த மரங்களை வந்து இருபத்தஞ்சி வருஷமா ரெண்டு நபர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அந்த தோப்புல வந்து அவன் நம்ம ஊர்ல இருந்து ஒரு பத்து பேர் வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது இந்நாள் வரைக்கும் போன மாதம் ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைகளும் எதுவுமே கிடையாது எங்களுக்கு.
ம்.
ஆமாம், ஜூலை மாதம் வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஆனால் ஜூலை மாதம் கரெக்டாக ஒரு பத்தாம் தேதி எங்களுக்கு வந்து என்ன தகவல் வருதுன்னா, அந்த இடத்தோட ஓனர் வந்து இடத்த வித்துட்டதாகவும் வித்துட்டு போறதாகவும் எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிது.
ம். ம்.
அப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்களுக்கு உறுதியா தெரியல. அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கவங்க கேட்கும்போது அந்த வேலை பார்த்த நபர்களுக்கு மட்டும் நீங்க இருபத்தஞ்சு வருஷமா வேலை பார்த்துருக்கீங்க, நீங்க பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க, நீங்க பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க, வருஷ வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கணக்கு பண்ணி வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கணக்கு பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு தொகையை வந்து கொடுத்துட்டு போறாங்க.
ம். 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 ம்.
அது ஒரு நபர் வந்து ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்காரு, ஒருத்தர் எண்பதாயிரம் அறுபதாயிரம். அவர் எத்தனை வருஷத்துக்கு வேலை பார்த்துருக்காரோ அதுக்கு தக்கன வந்து ஊதியத்தை இது ஒரு தொகையை வந்து வாங்கிட்டு போயிட்டாருங்க. அதான் நடந்திருக்கு. அப்ப அடுத்த கட்டமா என்ன, யாரு என்ன யார் எதுக்காண்டி கொடுத்தாரு, இவ்வளவு நாள் விவசாயத்துக்கு தானே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஐயரு. இதுக்காண்டி அந்த ஐயர் வந்து இப்போ வந்து சோலாருக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்க போறோம். அது கேட்கறதுக்கு முன்னாடி ஐயர் வந்து சென்னையில உள்ளவர், ரமணி, ஜி கே ரமணின்னு சொல்லிட்டு அவரு. அவர் வந்து இங்கேயும் தோ தோப்பு வச்சிருக்காரு. அப்புறம் தென்காசி மாவட்டத்துல இளஞ்சிலையும் ஒரு ஃபார்ம் வச்சிருக்காரு, பெரிய தோப்பு வச்சிருக்காரு. ஆமா, ஒரு தனி நபருக்கு பாத்துக்கோங்க ப பல லட்சம் என்ன சொல்றது ஒரு இரநூறு முந்நூறு ஏக்கருக்கு மேற்பட்ட இடம் வந்து அவர் கைவசம் இருக்கு. ஆமா, இவர் சொந்த ஊர் வந்து சென்னையில இருக்கு. ஆமா, சென்னையில இருக்காரு. ஆமா, நாங்க அதுக்காக அடுத்த கட்டம் என்னன்னா, சோலாருக்காண்டி எதுக்கு கொடுத்தாரு, விவசாயத்துக்கு தானே கொடுக்கணும்னு சொன்னாரு, சோலாருக்கு ஏன் கொடுத்தாருன்ட்டு அடுத்த கட்டமா எடு கேட்போம். அப்ப யாரு சோலார் டீம் யாருன்னு பார்க்கும்போது அந்த ஈசி எல்லாம் பத்திரம் எல்லாம் போட்டு பார்க்கும்போது கோயம்புத்தூர் உள்ள B C green energy private limited அந்த கம்பெனி வந்து முக்கால்வாசி இடத்த கையகப்படுத்தியிருக்கு. கையகப்படுத்தி முதற்கட்ட வேலையுமா அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஊர்ல யார்கிட்டயுமே கலந்துக்கிடல. இந்த மாதிரி உங்க ஊர் பக்கத்துல இந்த விவசாய நிலங்கள் இருக்கு, மரங்களை அழிச்சு நாங்க சோலார் போட போறோம்ங்கிற வந்து எந்த ஒரு தகவலும் எந்த ஒரு அறிவிப்பும் அவங்க வந்து எங்கிட்ட கொடுக்கவே இல்லை.
இப்ப இந்த சோலார் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகுதிக்குள்ள வருதா இல்ல அவங்க இடத்துக்குள்ள வைக்கிறாங்களா?
இந்த ஓனர் இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தனிப்பட்ட இடம் தான், அதுல எந்த மாத்துக்கிறது கிடையாது. சொந்த இடம் தான், அவருடைய பட்டா இடம் தான்.
அவரோட பட்டா இடத்துல தான் சோலார் வந்து வைக்கிறாங்க,
வைக்க போறாங்க. அவரோட வித்துட்டாரு, வித்துட்டு இந்த சிடிசிக்கு எனர்ஜி வந்து வைக்க போகுது. ஆனால் அதுல ஒரு என்ன சிக்கல் வருதுன்னா, அந்த இடத்துக்குள்ள நீரோடை, குளத்துக்கு வரக்கூடிய நீரோடைகள் இருக்கு. அப்புறம் வந்து வண்டி பாதைன்னு சொல்லுவாங்க, அந்த வண்டி பாதை ரெக்கார்ட்ல இருக்கு, மேப்ல இருக்கு, அப்படி இருக்கு. நத்த இடங்கள் கிடக்கு, வேளாண்மை துறைக்கு பாத்தியப்பட்ட இடங்கள் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து வாரிசுதார்கள், இப்ப எங்க பூட்டனுடைய வாரிசுல தாத்தா இருப்பாங்கல்ல, இருப்பாங்களா, அதுல மூணு வாரிசுதார்ல ஒரு வாரிசுதார் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. அந்த இடத்த மீதி ரெண்டு வாரிசார் இல்லாமலே அவங்க பத்திரப்பதிவும் பட்டப்பதிவும் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கரெக்டா ஒரு இருபது ஏக்கருக்கு இருக்கு, அவங்க கையில தான் இருக்கு. ஆனா இந்த இடமெல்லாம் யார் பேர்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தது பாத்தீங்கன்னா எங்களுடைய ஊர்ல முன்னோர்கள்ல பாத்தியப்பட்ட இடமா இருந்திருக்கு. அப்ப நாங்க பயன்படுத்துற இடத்த வந்து அந்த லோன் வந்து கையகப்படுத்திடுறாங்க. சோலாரெல்லாம் கூட்டுறவு பேங்க கையகப்படுத்திடுது. கையகப்படுத்துனதுக்கு அப்புறம் இந்த கையகப்படுத்தின இடம் வந்து ஏலத்துக்கு போகுது. ஏலத்துக்கு போகும்போது அது இன்னொரு நபர் வந்து இந்த ஜி கே ரமணிங்கிற ஐயர் வந்து வாங்குறாரு, கொஞ்சம் இடத்த வாங்குறாரு. அதே மாதிரி மீதி இடத்தையும் என்ன பண்ணுறாருன்னா இல்லீகலா அவர் பத்திர பக்கத்துல கிடக்க இடத்த இடத்த பதிவு இருபது வயசு இருபத்தஞ்சு வருஷம் அவரோட கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்காரு.
நம்மளுக்கு அதில் உள்ள டீட்டெயில் எதுவும் கேட்கல. பெரியவங்க இன்னைக்கும் சொல்லுதாங்க, நம்மளுக்கு பாத்தியப்பட்ட இடம், ஊருக்கு பாத்தியப்பட்ட ஊர் இடம்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஆனால் பழைய ரெக்கார்டுகளில் எடுத்து கிளச்சி பார்க்கும்போது தான் அதில் உள்ள டீட்டெயில் கிடைக்கும்.
ம்.
அதில் வந்து நம்ம சொன்னோம்ல, அந்த வாரிசு சான்றிதழ் வந்து நம்ம ஒரு சில ஒரு வாரிசு கையெழுத்து போட்டு சொல்லியிருக்கோங்களா, அதில் விவோ ஆஃபீஸில் போய் அடங்கல்ல எடுத்து பார்க்கும்போது அந்த அடங்கல்ல வந்து நம்ம பேர் தான் இருக்குது.
ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் நம்ம பேரில் தான் இருக்குது அடங்கல்ல.
ம். ம்.
அதுக்கு அப்புறம் தான் அவங்க அவங்க பேரில் மாறி இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது ஏக்கர் சொன்னோங்களா, அந்த இடம் அப்படி மாறி இருக்குண்ணே.
ஆமா. ஆ.
அப்போ அடுத்த கட்டமாக இந்த விசி கிரீன் எனர்ஜி வந்து இவங்க உள்ளே வராங்க.
ம்.
அடுத்த கட்டமாக வேலைகளை வந்து மரத்தை வந்து பிடுங்குறதுக்கு வராங்க. எப்போனா நம்மளுக்கு வந்து ஜூலை மாதம் பதினேழாம் தேதி உள்ளே வராங்க.
ம்.
வரும்போது நாங்கள் ஊரோடு சேர்ந்து மறிக்கோம், மரத்தை வெட்டக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மறிக்கோம்.
ம்.
மறித்து போட்டோம்.
ம். ம்.
ஆமாம், மறித்து போட்டுட்டு ஒரு ஒரு வாரம் ஆகுது.
ம்.
அது மாதிரி மறுபடியும் வந்து மரத்தை வெட்டுறதுக்கு வராங்க.
ம்.
அப்பவும் சொல்லி நாங்கள் மறிக்க மறி மறுபடியும் நாங்கள் வந்து முறையாக மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுக்களை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
கரெக்டாக மறுபடியும் எத்தனாம் தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பது, முப்பத்தொன்று, இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள மறுபடியும் மூணாவது முறையாக மரத்தை வெட்டுறாங்க.
ம். ஆ.
எல்லாரும் ஊரோட போய் மறிச்சிட்டோம்.
ஆ.
எல்லாரும் சேர்ந்து மறிக்கும் போது அந்த ஸ்பாட்டுக்கு விவோ சார் வராரு, ஆர்ஐ சார், தாசில்தார் எல்லாரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
போலீஸ்லேருந்து இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்துட்டாங்க.
ஆ.
என்னன்னு கேட்கும்போது எங்களுக்கு வந்து இது வந்து இந்த மரங்களை வெட்டி நீங்கள் சோலார் போடுவதாக இருந்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்கும்.
ம். ம். ம்.
ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ இயற்கையை அழிச்சீங்கன்னா அந்த இடத்துல எங்களுக்கு காற்று மாசு ஏற்படும், சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும், நிலத்தோட தன்மை மாறும், இவங்க மரங்களை பிடுங்கும் போது எங்களுக்கு மண் அரிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத நாங்கள் சொன்னோம்.
ஆ. ம். ம். ம்.
நாங்கள் விவகாரத்தை சொன்னோம்.
ம்.
ப்ளஸ் வந்து நீங்கள் சோலார் போடும்போது பக்கத்தில் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு இவங்க வந்து சோலார் பேனலை க்ளீன் பண்ணதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பல லட்சம் லிட்ரு வந்து போர் போட்டு எடுப்பாங்க.
ம்.
பல லட்சம் போர் போட்டு எடுக்கும்போது எங்களோட நிலத்தடி, நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்க நிலத்தடி நீர் ஃபுல் அண்ட் ஃபுல் வற்றி போகும்.
ம். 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 ம்.
அதனால எங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்குன்னு சொன்னோம். ப்ளஸ் சோலார் போடும்போது ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டுருவீங்க.
ம்.
ஆனால் அது பக்கத்தில் வனவிலங்கு ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ரெண்டு சைடுமே இருக்குது.
ஆ.
ஊருக்கு மேற்கிட்ட இருக்குது, கீழ்ப்பக்கம் இருக்குது.
ம்.
ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்கன்னா அந்த காட்டில் வாழக்கூடிய மான், பன்னி, மேலா, இந்த மாதிரி அதிகப்படியான மான்கள் கொண்ட ஆலங்குளத்தில் பகுதி பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா தான் கள்ளத்திக்குளம்.
ம். ம். ம்.
இந்த ஆலங்குளம் சரகத்துக்கு உட்பட்ட பகுதி அதிகப்படியான மான்கள் பெருக்கம் வந்து எங்கள் ஊரில் அது நடக்குது.
ம். ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் மானை இன்றைக்கும் நம்ம வந்து கண்கூட டெய்லி பார்க்கலாம். விவசாய நிலங்களை வந்து பயிர்களை வந்து அழிச்சிக்கிட்டு தான் இருக்குது. நாங்களும் புகார் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம், எந்த நடவடிக்கை இல்லை. இதில் ஃபென்சிங் போட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபுல் ஏரியாவும் ரெண்டு ஊரையும் ஃபென்சிங் போட்டால் போது எல்லா மானும் வழித்தடத்தில் விவசாய நிலத்தை தான் அழிக்கும்.
ம். ம்.
எங்களுக்கு இந்த பாதிப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் சொன்னோம்.
ஆ. ஆ. ஆ.
ப்ளஸ் வந்து அந்த குடியிருப்புக்கு அருகில் ரொம்ப பக்கத்தில் ஒரு பத்து அடியும் அவங்க இடமும் எங்கள் ஊர் இடமும் பக்கத்தில் வீடும் அப்படி தான் இருக்குது. ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி தூரத்தில் தான் வீடும் அவங்க வாங்கியிருக்க இடமும் இருக்குது.
ஆ.
ஆமாம், அவ்வளோ தூரத்தில் வருது. இதனால எங்களுக்கு இவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி முத கட்டமாக பார்த்தீங்கன்னா விவோ சாரில் ஆரம்பித்து தலையாரி நம்ம விவோ சாரு, தலைவர், ஆர்ஐ, அப்புறம் தாசில்தாரு, தலைவர் தாசில்தார் கொடுக்க, ஆர்டிஓ, டிஆர்ஓ, அப்புறம் வந்து பிடிஓ, அப்புறம் கலெக்டர் சாரு, எஸ்பி சாரு, எஸ்பிக்கு கீழே டிஎஸ்பி, டிஎஸ்பி இன்ஸ்பெக்டரு, எல்லா துறை சார்ந்த அதிகாரிகளும் கொடுத்துட்டு வனச்சரகத்துக்கு ஒரு பெட்டிஷன் வச்சிருக்கு, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு ஒரு பெட்டிஷன் வச்சிருக்கு, அப்புறம் சென்னையில் உள்ள ஃபாரஸ்ட்டுக்கு ஒரு பெட்டிஷன் வச்சிருக்கு, அப்புறம் சென்னை அதுக்கப்புறம் சென்னையில் உள்ள நகர்ப்புற ஊரக அமைப்புன்னு சொல்லுவாங்க, இந்த பில்டிங் அப்ரூவல் கொடுப்பாங்கல்ல, இந்த துறைக்கு வச்சிருக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லியில் உள்ள நம்ம சுற்றுச்சூழல் கிளைமேட் சேஞ்ச் மற்றும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு, அவங்களுக்கு முறையான தகவலை வந்து இமெயில் மூலமாகவும் பதில் கடிதமாகவும் கொடுத்துருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு துறைக்கு வந்து நாங்கள் மனு வந்து கொடுத்துருக்கோம். இன்னைய பொழுது, நேற்றைய பொழுது, இன்னைய பொழுது வரைக்கும் இப்போ மூணு நாளாக தொடர்ச்சியாக ஆட்கள் நம்ம ஊர்ல இருந்து போய் கலெக்டர் சாரை பார்த்துக்கிட்டே இருக்கோம். சம்பந்தமாக நம்ம பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ராபர்ட் புரூஸ் எம்பி அவர் மூலமா கொடுத்துருக்கு. அப்புறம் நம்ம நம்ம ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டிய ஐயா மூலமா ரெண்டு முறை கொடுத்துருக்கு, கலெக்டர் சாருக்கு கொடுத்துருக்கு. அப்புறம் ராபர்ட் புரூஸ் சார் இரண்டு முறை நம்ம ஊர்ல வந்து விசி பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் நம்ம சமூகத்தை சார்ந்த நம்ம நம்ம ராஜ்குமார் அண்ணனுக்கு தகவலை தெரிவித்து அவங்களும் கலெக்டர் சாரை வச்சு பேசிட்டாங்க. உள்ளூர் நம்ம சமூகத்தை சார்ந்த அண்ணன் வந்து முத்துக்குமார் அண்ணன் அவங்களுக்கு தகவலை சொல்லி அவங்களும் தென்காசியில இருந்து இங்க வரைக்கும் போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. வந்து இன்னொரு கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சியில இருந்து அவங்க சைட்ல இருந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து கொடுத்துருக்காங்க. வந்து அடுத்தாப்புல வந்து இன்னொரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் அவங்க சார்பா வந்து கலெக்டரேட்டுக்கு வந்து முறையா மனு அதுவும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஐயா அவரு ஜான் பாண்டியன் ஐயாவுக்கு வந்து தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க ஏதோ நம்ம பக்கத்துல பெருமை மாநாடு ஒன்று வச்சிருக்காங்களாம்.
ஆமா,
அது சம்பந்தமா நம்ம சமூக சார்ந்தவங்களுக்கும் சொல்லி வச்சிருக்கு எல்லாத்தையுமே. அவங்க வரல. இந்த இதுல இந்த எல்லா பிரச்சனைகள் தொடர்ச்சியா போயிட்டு இருக்கும்போது இப்ப கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கரெக்டா ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் மரவெட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ அந்த மரவெட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது சேர்ந்து மறிக்கும், சேர்ந்து மறிச்சும் போது இப்போ ஃபாரஸ்ட்ல இருந்து எல்லா எஸ்ஐல இருந்து விஓஆர்ஐ தாசில்தார் எல்லா ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
மறுபடியும்
நாங்களும் ஊரோட நிற்கோம். பிரச்சனை போயிட்டு இருக்கு. எல்லா துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி விசாரணைகள் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக விசாரணை எல்லாமே பெண்டிங்ல இருக்கும் போது நீங்க ஏன் தன்னிச்சையா பெர்மிஷன் இல்லாம மரத்தை வெட்டீங்கன்னு நாங்க கேட்டோம்.
அப்ப காவல்துறை ஒரு தலைபட்சமாவே செயல்படுறாங்க.
காவல்துறை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு தலைபட்சமாக செயல்பட்டு
பார்த்தேன், இந்த வீடியோவும் பார்த்தேன்.
ரொம்ப ஒரு தலைபட்சமான நாங்க அன்னைக்கு நிஜமான சொல்ல ரொம்ப வருத்தத்தோட இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். காலையில பத்து மணிக்கு குழந்தை குட்டியோட எல்லாரும் குறைஞ்சது ஒரு எண்பது குடும்பங்கள் எண்பது பேர் நிற்கும் அந்த இடத்துல. அவங்க வந்து எங்க பக்கத்துல நாங்க ரோட்ல கட்டாந்தரையில தரையில உட்கார்ந்துருக்கோம். அவங்க போலீஸ் அதிகாரிகள் அவங்க இணல்ல நின்றுகிட்டு இருக்காங்க. அவங்களோட புரோக்கர்மார்களோட இணல்ல நின்றுட்டு இருக்காங்க. ஃபாரஸ்ட் ஆபீசரு அங்க இருக்காரு, விவோ அங்கதான் இருக்காரு, ஆர்ஏ அங்க இருக்காரு. நாங்க வெயில்ல கிடந்து கரெக்டா பத்து மணி உட்கார்ந்தா ரெண்டு மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்தது.
எந்த வித நடவடிக்கை எடுக்கல. அவ பேச்சுவார்த்தையில ஒரு உடன்பாடு அந்நிய தரத்துல ஏற்படுது. எப்படின்னா, நீங்க மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, இந்த மாதிரி துறை சார்ந்த அதிகாரிகள் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லா விசாரணையில பெண்டிங் ஒரு நாற்பத்தி முப்பத்தஞ்சு நாளா இதோட ஆயிடுச்சு. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கணக்கு பதினெட்டாம் தேதி போன மாசம் பதினாறு பதினேழுல கம்ப்ளைண்ட் கொடுத்து முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சு நாள் பக்கம் வந்துட்டு எல்லாமே பெண்டிங்ல இருக்குனாங்கள மக்கள் எதிர்த்து நீங்கள் வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. நாங்கள் கரெக்டாக ரெண்டு மணிக்கு பேசி முடிச்சு ஃபாரஸ்ட்ல இருந்து விவோ தாசில்தார் வரைக்கும் பேசி முடிச்சுட்டு நாங்கள் ஒரு நாலு மணிக்கு அந்த இடத்த விட்டு ஊருக்கு போறோம். எங்க ஊருக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி போகணும் காட்டுக்குள்ள. நாங்கள் ஊரை பார்த்து போயிட்டோம். ஊர்ல போய் நம்ம ஒன்று கூடி அம்மன் கோயில் இந்த மாதிரி மைக்கு போட்டு எங்க ஊருக்காரங்களாம் ஒன்னா வாங்க, அவங்க சொல்லி மாதிரி மறுபடியும் வந்து மரம் வெட்டிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு என்ன கொண்டு போகலாம்ங்கிறதுக்காண்டி பேசுறதுக்காக அம்மன் கோயில்ல ஒரு கூட்டத்தை போடுதான். கூட்டத்துக்கு போடும்போது இது அடுத்த கட்டத்துக்கு ஏதோ முன்னெடுக்காங்கன்னு எஸ்பி வரைக்கும் தகவல் போய் ஸ்பாட்டுக்கு ரெண்டு வண்டியை கொண்டு விட்டாங்க அரெஸ்ட் பண்ணதுக்கு, கைது பண்ணதுக்கு அம்மன் கோயில் பக்கத்துல வண்டி ரெடியா வந்து நிற்கு.
கைது பண்றதுக்கு.
எங்களை அங்க வந்து இன்ஸ்பெக்டர் எல்லாரும் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது இங்க ஸ்பாட்ல போலீஸார் துணையோட ரெண்டு போலீஸ்கார் அங்க நின்றுட்டு மரத்தை வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்ப அங்க இருந்து ஆடு மாடு நம்ம ஊர்ல மேய்க்க மேய்க்கிறவங்க வேலுக்கு வேலைக்கு போக நம்மளுக்கு போன் அடிச்சு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் மறுபடியும் நம்ம வந்து சொல்லி மறுபடியும் அன்னைய தினத்துக்கு நாலு மணி நாலரை மணி இருக்கும். மறுபடியும் போன் அடிச்சு சொல்லுவாங்க. அப்புறம் மறுபடியும் இந்த போலீஸ்காரங்க சொல்ல, சார் மரத்தை மறுபடியும் வெட்டிட்டு இருக்காங்க பாருங்க அப்படிங்க. அவங்க ஃபோன் பண்ணி கேட்காங்க, ஆமா மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க தெரியும். ஊருக்காரங்க மறுபடியும் அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க அன்னைய தினத்துல. மறுபடியும் வந்து அந்த அன்னைக்கு வந்து ஊரோட சேர்ந்து மறிக்கும். மறிக்கும் போது வாக்குவாகுது, பிரச்சனையாகுது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகாரிக்கு மேலே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சப் கலெக்டர் சார்ட்ட பேசிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக. டெய்லி சப் கலெக்டருக்கு தினத்து வரைக்கும் பேசியிருக்கோம். ஆர்டிஓமாவுக்கு டெய்லி பேசுகிறோம், தாசில்தாருக்கும் டெய்லி பேசுகிறோம். காலையில் வரைக்கும் நம்ம பத்து பன்னெண்டு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் பேசணும். உடன்பாடு விட்டுட்டு நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் ஸ்டாப் பண்ணாங்க நாங்கள் சொல்கிறோம். ஆனால் பக்கத்தில் டி இன்ஸ்பெக்டர் இருக்காரு, டிஎஸ்பி இருக்காரு, அவங்களுக்கும் பேசுறதா sir sub collector Ramachandran sir பேசுகிறாரு, நீங்கள் கேளுங்க. அவங்களும் நின்னாங்க, ஸ்பாட்டில் நின்னாங்க. உடன்படிக்கை ஆச்சு, பேசிக்கிட்டோம், தடுத்து போட்டுருவோம், பிரச்சனை பண்ணக்கூடாது, மரம் வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்கள் வேணா பேசுங்கன்னா அவர் தனிப்பட்ட முறையில் பேச மாட்டேன்ட்டாரு சப் கலெக்டர்கிட்ட. ஆமாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சத்தம் போட்டு ஊர்க்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு முடிவை சொல்லுங்க, எங்களுக்கு வந்து முடிவை சொல்லுங்க, எங்களை அங்கே விட்டுட்டு மரம் வெட்ட விட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணட்டும், அடுத்த கட்டமாக நாங்கள் யாரை பிடிக்கட்டும், துறை சார்ந்த அதிகாரி கலெக்டர் சப்ளை ஆர்டிஓலாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் மீறி வெட்டுதாங்க, இவங்க மேலே ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லுது, எடுக்க மாட்டேங்காங்க.
ம் எடுக்க மாட்டாங்கல்ல. எல்லாமே இங்கே வந்து எப்படி சொல்றது, எல்லாம் இங்கே வேற மாதிரி என்ன வேலை நடக்கும். மேலேருந்து ப்ரெஷர் இருக்கும், மேலேருந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கும். அப்புறம் இருக்கும்போது அப்புறம் மக்களை ஏன் அவங்க பார்க்க போகிறாங்க?
அது அந்த போலீஸ்காரங்க அந்த இது இல்லவே இல்லை. அந்த சமயத்துக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணணும் அந்த பிளான்ல இருந்தாங்க.
ஊருக்காரங்க என்ன பண்ணாங்க, போலீஸோட வண்டியை முன்பகுதியில் நிற்காம பின்னா பின்பகுதியில் போய் இருந்தாங்க.
ம்.
யாரும் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வந்தவங்க எல்லாம் எண்பது பேர் அங்கே போய் நின்னாச்சு.
ம்.
நின்றுட்டு எங்களுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்கன்னு தான் நாங்கள் சொன்னோம். கரெக்டாக ஒரு மூணாம் பக்கம் பத்தொம்போது இருபதாம் தேதியில் என்ன வருதுன்னா, போலீஸோட வண்டியை வந்து மறித்து ஊருக்காரங்க மறித்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லி எங்கள் மேலே ஒரு ஐம்பது அறுபது பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம். ம். காவல்துறையினால முடிஞ்சது அதானே. ஏன்னா ம்.
காவல்துறை அந்த மாதிரிக்குள்ள பண்ணுது. நாங்கள் மக்கள் வைத்த கோரிக்கை என்னென்னா, எல்லா விசாரணையும் பெண்டிங்கில் இருக்குது, ஆனால் சம்பந்தமாக அந்த அதிகாரி என்ன மரவெட்டுக்கு நடவடிக்கை எடுக்காமல் நீங்கள் எங்கள் மேலே எஃப்ஐஆர் போடுறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம்.
ம். ம். ம்.
அவங்கள இந்திய தினத்து வரைக்கும் போலீஸ் சைட்லேருந்து எங்களுக்கு சரியான பதில் கொடுக்கவே இல்லை.
ம்.
ஆமாம்.
ம்.
என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் நாட்டில் தொடர்ச்சியாக எந்த ஒரு அதிகாரியும் தலையீடு ரொம்ப தலையீடு உள்ளே வரவே இல்லை.
ம். ம்.
நான் சொல்கிறேன், நான் இது வரைக்கும் அது கலெக்டர் சாரை மொத்தமாக நானே அஞ்சு முறை பார்த்துருக்கேன் ஒரே மாதத்துல.
ஆ.
இப்போ ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக பார்த்துருக்கேன். நேற்றுக்கு ஒரு கம்யூனி இந்த இன்னொரு தோழர் வந்தாங்க, அவங்க மூலமாக அவங்க பார்த்துருக்காங்க, நம்ம ஊர்லேருந்து போய் பார்த்துருக்காங்க.
ம்.
முந்தா நேற்று நான் போயிருக்கேன், அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியும் போயிருக்கேன்.
ம். இல்லை, இது பின்னாடி அரசியல்வாதிகள் தலையீடு இருக்கும். தலையீடு இல்லாமல் இன்னைக்கு வந்து கலெக்டர் கண்டுக்காமல் இருக்க மாட்டாங்க, வருவாய்த்துறை கண்டுக்காமல் இருக்காது, காவல்துறை வந்து எல்லாருமே அரசியல்வாதிகளோட உள்ளீடு இருந்தனால தான் இப்போ எல்லாருமே அமைதியாக இருக்காங்க.
ஆ ஆ
ஏன்னா அது குறைஞ்சபட்சம் எல்லாத்துக்குமே ஒரு ஃபண்டோட ஒதுக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் பாமர மக்கள் மிஞ்சி போனால் எடுத்து அவங்க மேலே என்ன ஆகும்?
ஆமாம் ஆமாம்
உங்கள் மேலே இந்த வழக்கு போட்ட மாதிரி ஏதாவது ஒரு வழக்கை போடுவாங்க. இல்லைன்னா அடித்து கொன்னா கூட இங்கே கேட்க நாதி இல்லான்ற மாதிரி தானே இருக்குது.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இன்றைக்கி அதிகாரம் இருக்காங்கிறனால அவங்க எல்லாம் வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து பார்க்குறோம்ல.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், அதனால் இது இருக்கத்தான் இருக்கும். இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குது? இப்போ ம நம்ம மறுபடியும் அந்த மரங்கள்லாம் வந்து வெட்டிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்களா, இல்லை இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்களா?
இப்போ தொடர்ச்சியாக நம்ம ஒரு வாரம் அந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தொடர்ச்சியாக வந்து மரங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
ஒரு துணை வட்டார துணை கலெக்டர் சொல்கிறாரு, தாசில்தார் சொல்கிறாரு, அவங்க சொல்லியும் மீறி வந்து தொடர்ச்சியாக மரங்களை வெட்டுறாங்க.
ஆ. ஆ.
நாங்களும் தொடர்ச்சியாக அந்த பதினெட்டாம் தேதியிலேருந்து தொடர்ச்சியாக அஞ்சு நாள் ஆயிடுச்சுங்களா, அஞ்சு நாளும்
நீங்கள் வெட்டுறாள் அவங்க பிடிச்சி சத்தம் போட வேண்டியது தானே?
ஆ தொடர்ந்து அஞ்சு நாளும் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆ.
அவங்க என்ன சொல்கிறாங்க, விசாரிக்கோம் விசாரிக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் அப்போ சொல்லுதோம், அப்படி தொடர்ச்சி நீங்கள் இதே சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ பதினெட்டாம் தேதி நீங்கள் முடிவாக சொல்லியிருக்கணும்ல, மரம் வெட்டுவாங்க அப்படி தான் வெட்டுவாங்க வைப்பாங்க, நீங்கள் அவங்க வந்து தலையிடக்கூடாதுன்னா மக்கள் யாருமே தலையிட்டிருக்க மாட்டாங்க.
ஆ. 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 ம்.
ஆனால் அவங்க பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டுன்னு சொல்லும்போது மக்களுக்கு ரொம்ப கோபம் வருது. ஒரு முடிவு முடிவை தான் பார்க்கலாம்.
ஆ.
ஒன்று அவங்க வெட்டிட்டு போகட்டும், நீங்கள் ஒதுங்குங்கன்னு சொல்லணும். இல்லாட்டா நீங்கள் வெட்டக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் ஒதுக்கிட்டு போயிடுவோம்.
ம்.
ஆனால் ரெண்டுமே செய்யாமல் இந்த அரசு துறை அதிகாரிகளும் சரி, காவல்துறையும் சரி, ஒரு தலை பட்சமாக என்ன செய்தாங்க, ஒரு சட்ட ஒழுங்கு அவங்களாவே கிரியேட் பண்ணி பொதுமக்களை அவங்ககிட்ட போனால் பணத்தை அடிப்பான், அதிகாரத்தை அடிப்பான், பொதுமக்களுங்க தான் பாதிக்கப்படுவாங்க, நம்ம ஒன்றுமே கண்டுக்கிட மாட்டாங்கன்னு எங்கள் மேலே திருப்பி எஃப்ஐஆரை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ம். ம். ஆ. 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 ஆ.
இப்போ நாங்கள் மேற்கொண்டு அதில் போய் கேட்டால் கண்டிப்பாக யார் மாட்டுறாங்களோ அவங்கள உள்ளே தூக்கி போடுவாங்கன்ட்டு அவங்களோட பிளானு. நான் உண்மையை சொல்கிறேன், ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள்னாக்கல எங்களால் கேள்வி
ம். இல்லை நீங்கள் கோர்ட்டில் கோர்ட்டில் எதுவும் மூவ் பண்ணியிருக்கீங்களா இது சம்மந்தமாக?
இல்லை, இது சம்மந்தமாக நாங்கள் எதுவுமே முறையீடு பண்ணவே இல்லை.
இல்லை, அது பண்ணணும் இல்லை. ஏன்னா காவல்துறையாலேயும் எந்த நமக்கு ஒரு சொல்யூஷன் இல்லை அப்படிங்கும்போது, கலெக்டராலேயும் எந்த ஒரு பயன் இல்லைங்கும்போது நீங்கள் நேராக கோர்ட்டில் போட்டுற வேண்டியதானே?
அடுத்த கட்டமாக நாங்கள் அதுதான் பண்ண போகிறோம்.
ஆ, ஏன்னா எதுக்கு இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் தள்ளி போட்டு எதுக்கு இவங்ககிட்ட போய் நீங்கள் ஃபைட் பண்ணிட்டு இருக்கணும்?
திங்கக்கிழமை வாக்கில்.
நம்ம வந்து அரசாங்கக்கிட்ட தான் நம்ம வந்து முறையிடணும். ஏன்னா இவங்க அரசாங்கம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தலைபட்சமாக செயல்படுறாங்க.
ஆமாம்
இந்த மாதிரி இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கோர்ட்டில் முறையிட்டாலே அதுக்கான ஒரு நல்ல ஒரு வக்கீலை பிடிங்க.
ஆமாம்
இல்லை வக்கீல் பார்த்துருக்கீங்களா? இல்லை இங்கே மதுரையிலோட நம்ம தாளமுத்து சார் இருப்பார்ல, அவரை வந்து பார்க்க வேண்டியதானே நீங்கள்?
அப்படிங்களா? இப்போ இப்போதைக்கு ஒரு அம்மாட்ட பார்த்துருக்காங்களாம்.
டேய் ஆ
திங்கக்கிழமை ரெடி பண்ணி சொல்லிடுறேன்ட்டு இருக்காங்க ஐயா. அப்புறம் மனோஜ் பாண்டி ஐயாவும் அவங்களும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அவங்களே ஃப்ரீயாகவே எடுத்து பண்ணி தர மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க.
ஆ
அப்போ ரெண்டு இடத்துல பேசியிருக்கேன். மே மேபி திங்கக்கிழமை இல்லாட்டா புதன்கிழமையில கண்டிப்பாக வழக்கு தாக்கல் பண்ணிடுவாங்க.
ஆ வழக்கு தாக்கல் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள். சரிங்களா?
ஆ
வேறு ஏதாவது மீடியா சப்போர்ட் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணுவோம். சரிங்களா?
என்ன எங்களுக்கு கவரேஜ் கொடுக்க வேண்டியது ஒடுக்கப்பட்ட மக்கள்னாக்கா அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க.
ஏங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் கிடையாதுங்க பிரதர். ஒடுக்கப்பட்டவங்க எல்லா பக்கம் தான் ஒடுக்க முடியும். அது அந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்க அப்படி கிடையாது. தேவேந்திர குல வேளாளர்னா வந்து இவங்க இவரை பண்ணால் யார் வர போகிறான்ற அவனோட மன இல்லை, வேறு ஒன்றுமே கிடையாது.
ஆ அதே தான் அதே அதே தான் அதே
ஏன்னா இங்கே யாருமே ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்து கிடையாது. சரிங்களா?
ஆ ஆ
இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை எல்லாருமே ஒடுக்கப்பட்டவங்க நிறையா பேர் இருக்கத்தான் செய்கிறான். எல்லாத்தையும் அந்த இதுதான் இருக்குது.
ஆ
என்ன நம்ம சமூகம்னா கேட்கறதுக்கு நாதி இல்லையே அப்படின்றனாக்காண்டி அவன் எல்லா வேலையும் செய்வாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது.
அதே தான் அதே தான் நடந்துகிட்டு இருக்கு நடந்துகிட்ருக்கு.
ம் ம்
அப்புறம் வந்து நம்ம நம்ம இதில் வந்து நான் அந்த ஐயரம்பட்டி முருகேச ஐயா இருக்காங்கல்ல, அப்போ அவங்க ஊரில் இதே பிரச்சனை வந்துச்சு.
ஆ
நாங்கள் அவங்ககிட்டயும் தகவல் சொல்லியிருக்கோம்.
ஆ
அவங்க ஊரில் பிரச்சனை வரும்போது அவங்க ஃபுல் ஃபோர்ஸோட எதிர்த்தனாக்குல தான் அந்த ப்ராஜெக்ட் தான் இங்கே வந்திருக்கான் எங்கள் ஊருக்கு.
ஆ
அப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ எங்கள் ஊரில் ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அடுத்த இடம் அறநூறு ஏக்கர் ரெடியாக இருக்கான் அதே புரோக்கர் கையில்.
ஆ
ஆமாம், அதே புரோக்கர் கையில் ட்ரை லேண்டு, என்ன சொல்கிறது, தரிசு நிலம் இருக்கான்.
ஆ
இந்த மாதிரி மர மட்டைகள் எதுவும் இல்லாமல், விவசாய நிலம் இல்லாமல் ட்ரை லேண்டு ரெடியாக இருக்கான்.
ஆ
இதில் கொஞ்சம்
தரிசு நிலத்தில் அவங்க போய் வச்சுட்டு போகிறாங்க, அவங்க லேண்டுக்குள்ள வச்சுட்டு போகிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை.
ஆ
ம்
இருக்கு.
சரிங்க பிரதர். சரி பாருங்கள், நான் அந்த செய்தி என்ன மக்கள்கிட்ட கொண்டு போகிறேன்.
ஓகே கொடுத்துங்க. நான் அடுத்த டைம் எந்த நியூஸ்னாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஓகே, மகிழ்ச்சி.
ரைட்டு ரைட்டு, ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
ஆ ம்.